வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவில் நானிலங்களில் ஒன்றான நெய்தலை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் என்று கூறப்பட்டது. இங்குள்ள மக்கள் பல வகைப்பட்ட மக்கள் காணப்படுகின்றனர். பரதவர், சேர்ப்பன், துளச்சி, நுழையர், பரத்தியர் என்று பல வகையான மக்கள் காணப்பட்டனர். பரவை என்பது கடலாகும். பறவையிலிருந்து பிறந்த சொல் பரவர். பரியர், திமிலர், சாலர், கருதியர், கடலர், கோலக்களியர் என சூடாமணியில் கூறப்பட்டுள்ளது. பரத குலத் தலைவர் அரசனுக்கு நிகரானவர் என சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டது. இங்குள்ள மக்களின் தொழில்களை பார்த்தால் உப்பு விளைவித்தல், முத்து குளித்தல், மீன் பிடித்தல் ஆகியன முக்கிய தொழிலாக காணப்பட்டன. மீன் வேட்டையாடல், கலம் செலுத்தல் என்றும் அதனை குறிப்பிட்டனர். கடல் தெய்வத்துக்கு முத்துக்களையும் வலம்புரிச் சங்கையும் காணிக்கையாகச் செலுத்தினர். பாண்டிய நாட்டு செல்வமாக கொற்கை முத்து விளங்கியது. இது சங்க இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ளது. மீன் வேட்டம், திமில் வேட்டுவர் என்ற சொற்கள் மீன் பிடித்தலின் சிறப்பு தொழிலாக இருந்ததை காட்டுகிறது. இது குறுந்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பரதவர் மீன் கொடுத்து தானியம் பரிமாறினர் என குன்றியனார் தனது நற்றிணையில் குறிப்பிட்டுள்ளார். சுறாவும் இறாலும் பரிமாறப்பட்டன என்றும் குறிப்பிட்டுள்ளார். உப்பு விளைவிப்பவர் உமணர் எனப்பட்டனர். உப்பு வண்டிகளை எருதுகள் இழுத்துச் சென்றன என்று சிறுபாணாற்றுப்படையில் கூறப்பட்டது. உப்பும் நெல்லும் பரிமாறப்பட்டது என புலவர் உலோச்சனார் கூறுகின்றார். அகநானூறு நெல்லும் உப்பும் ஒரே மதிப்பில் இருந்தது என கூறுகின்றது. பண்டமாற்று வணிகம் குறிப்பிடத்தக்கது. கடலில் மூழ்கி சங்கு எடுத்து அவற்றை கள்ளுக்காக விற்றனர். பரதவர் பற்றிய விரிவான தகவல்களை பெரும்பாணாற்றுப்படையில் விரிவாக காணலாம். பாண்டிய நாட்டு கடற்படை சங்கையும் முத்தையும் விற்றனர் என்று மதுரை காஞ்சி கூறுகிறது. அத்துடன் துறைமுகத்தில் அரபு குதிரைகள் வந்து இறங்கின என்றும் கூறப்படுகிறது. அவைகள் குதிரை பயிற்றுவித்தலுக்காக பயன்படுத்தப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. இப்படியாக சங்க இலக்கிய நூல்கள் சூடாமணி, சிலப்பதிகாரம், குறுந்தொகை, நற்றிணை, மதுரைக்காஞ்சி, பெரும்பாணாற்றுப்படை, அகநானூறு, சிறுபாணாற்றுப்படை போன்றிய சங்க இலக்கியங்களில் நாங்கள் நெய்தல் நிலத்துக்குரிய மக்களையும் அவர்களுடைய தொழிலையும் சிறப்பாக காணக்கூடியதாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.